Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை இட்லி பொடி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கும். முருங்கைக்கீரை என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை, எல்லாம் நம் நிறைய பேர்த்துக்கு தெரியும். சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இது என்னுடைய அன்பான ரிக்வெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா கலர் மாறி லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக மாறி வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துடலாம். இது அளவில் சொல்லணும்னா நூறு கிராம் இருக்கும் இந்த கடலைப்பருப்போட அளவு வந்து. அதே ஒரு கப் உளுந்தம்பருப்பு எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் தோல் கருப்பு தோலோட கூட எடுத்துக்கலாம், அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. இதுவும் லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக மாறி வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டு எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனாக மாறி வந்துருச்சு. இந்த டைமில் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது சூடு ஆறட்டும், ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்தது முருங்கைக்கீரை வந்து நான் வந்து நல்லா காய வச்சுட்டு முருங்கைக்கீரையை நல்லா கலக்கிட்டு வெயிலில் ரெண்டு நாள் காய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ரெண்டு கப் சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வறுத்தா போதும், ரொம்ப நேரம் வறுக்க வேண்டியதில்லை. ரெண்டு நிமிஷம் நல்லா நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துடலாம். முருங்கைக்கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. கால்சியம் சத்து எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஸோ முருங்கைக்கீரை பிடிக்காதவங்க இந்த மாதிரி முருங்கைக்கீரை பொடி இட்லி பொடியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்ததாக பார்த்து ஒரு ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு, பத்து காஷ்மீர் மிளகாய்த்தூள், பத்து காரத்துக்காக ரெட் சில்லி வந்து சேர்த்துக்கிறேன். காரம் வர மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டு எடுத்துடலாம். நம்ம உப்பு சேர்த்து வறுக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த காரல் அடிக்காது. நம்ம உப்பு சேர்க்காம வறுக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த காரில் வந்து இருமல் வரும். அந்த மாதிரி இருக்காமல் இருக்கிறதுக்காக ரெண்டு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா மொ நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுறலாம். இப்போ இதே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு நல்லா கைப்பிடி அளவு நல்லா நிறைய எடுத்துக்கோங்க. ஸோ இது நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுறலாம்.
நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு வறுத்துட்டு இதையும் ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். ரெண்டு டீஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு லைட்டாக கலர் மாறி வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்ட கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வறுத்தா போதும். லைட்டாக நல்லா கலர் மாறி வந்துடும் ரெண்டு நிமிஷத்துலேயே. இந்த மாதிரி கலர் மாறி வந்ததையும் நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துடலாம். எள்ளு விருப்பப்படுறவங்க கால் டம்ளர் கூட சேர்த்துக்கலாம். எள்ளு வந்து வெயிட் வைக்கும், அதனால் நான் ரெண்டு டீஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அந்த எள்ளோட ஸ்மெல்லு டேஸ்ட்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கால் டம்ளர் கூட கால் கப் வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு அஞ்சு பல் பூண்டு ஒன்று ரெண்டாக தட்டிட்டு தோலோடு தட்டிட்டு இந்த சூட்டுலேயே நல்லா வறுத்து எடுத்துடலாம். நல்லா ட்ரை ஆகிடும். இதுக்கு வந்து எண்ணெய் எதுவுமே சேர்க்கக்கூடாது. சிலர் வந்து பூண்டு வறுக்கும்போது எண்ணெய் சேர்ப்பாங்க. இதை இப்போ வந்து அந்த பூண்டு அதிலே இருக்கட்டும். அந்த சூட்லேயே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே நல்லா நல்லா காஞ்சி நல்லா மொ ட்ரையாக வந்துடும். நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். அதனால அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வரமிளகா, கடலைப்பருப்பு, உளுந்து இதை மட்டும் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு அது கூட கால் டம்ளர் உப்பு, கல் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க பூண்டையும் சேர்த்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக பவுடராக அடிச்சு அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு இட்லி சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதை இதை வந்து குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நெய் ஊற்றி கூட கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி நல்லெண்ணெய் ஊற்றி கூட கொடுக்கலாம். இப்போ அரைச்சதே சூடாக இருக்கும். ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா சூடாக ஆறுனதுக்கப்புறமா உங்களுக்கு விருப்பமான ஏர்டைட்டான பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு தேவைப்படும் போது எடுத்து இது யூஸ் பண்ணிக்கலாம். இது சாதத்தோட கூட நீங்கள் போட்டு சாப்பிடலாம். ஒரு சாதத்தோடு போட்டுட்டு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ போட்டு கூட சாப்பிடலாம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசை இதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா கீரைனா சாப்பிட்றதுக்கே ரொம்ப பயப்படுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது என்னுடைய அன்பான request. Okay friends, thank you.